பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு விதிக்கப்பட்ட மூன்று ஆண்டு சிறை தண்டனையை விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு பணியில் இருந்த பெண் எஸ்பிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் இருபதாயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி விழுப்புரம் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. சிறை தண்டனையை எதிர்த்து ராஜேஷ் தாஸ் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையின் போது ராஜேஷ் தாஸ் தரப்புக்கு வாதாட பதினேழு முறை வாய்ப்பளித்த போதும் கால அவகாசம் கேட்டு வந்தனர். வாதத்தை முன் வைக்கவில்லை என்றால் நேரடியாக தீர்ப்பு வழங்க நேரிடும் என நீதிபதி எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்து கடந்த ஒன்றாம் தேதி வாதத்தை தொடங்கிய ராஜேஷ் தாஸ் நான்கு நாட்களில் தன்னுடைய தரப்பு வாதத்தை நிறைவு செய்தார். கடந்த ஒன்பதாம் தேதி அரசு தரப்பு வாதமும் முன்வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதமும் நிறைவடைந்திருப்பதை அடுத்து இன்று தீர்ப்பு வழங்கிய நீதிபதி பூர்ணிமா கீழமை நீதிமன்றம் விதித்த மூன்று ஆண்டு சிறை தண்டனையை உறுதி செய்திருப்பதுடன் ராஜேஷ் தாஸின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு ஏதுவாக மூன்று மாத காலம் அவகாசம் அளித்த நீதிபதி அதுவரை முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கில் செங்கல்பட்டு முன்னாள் எஸ்பி கண்ணனுக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பையும் நீதிபதி பூர்ணிமா உறுதி செய்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.